வணக்கம் நண்பர்களே, பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பாடம் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. ஆல்ரெடியே 9th வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 10thலையும் கருணாநிதி அவர்கள் பற்றிய பாடத்தை வந்து சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை தாங்க நம்ம பார்க்குறோம். அதாவது மொத்தம் 11 தலைப்புகளில் கருணாநிதி அவர்களை பற்றிய அந்த பாடத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. 11 தலைப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கு. என்னென்ன தலைப்பு அப்படின்னா, குழந்தை உள்ள கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இதழியல் கலைஞர், இயற்றமிழ் கலைஞர், கவிதை கலைஞர், கட்டுமான ஆர்வலர் கலைஞர், செம்மொழி கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்புகளில் 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் பாடம் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இதற்கு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏகப்பட்ட இந்திய சுதந்திர போராட்டத்தில் வீர மரணம் அடைந்த தியாகிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தியாகிகளை பற்றிய அந்த செய்திகளையே, தியாகிகள் பற்றிய வரலாறையே பாடப்புத்தகத்தில் பார்க்க முடியலை. ஆனால் திமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால பேனா வடிவ நினைவு சின்னம் பாடத்தில் வந்துன்னா கலைஞர் அவர்களுடைய அவரை பற்றிய ஒரு பாடம் திணிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு, இது மாதிரி எல்லாத்தையும் பொலிட்டிக்கலாக வந்து திமுக பண்ணிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. சரி, பேர் வைக்கிறது இதை கூட வந்து உங்களுடைய விருப்பம், ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த புத்தகத்தில் ஏன் வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்குங்க என்னைய பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்றாங்க, என்னன்னா தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் யாரு, பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பாட புத்தகத்தில் இடம்பெற்று குரூப் எக்ஸாமினேஷன்ல கூட இந்த கேள்வியை வந்து எழுப்பி வச்சிருக்கீங்க. யுனெஸ்கோ இந்த அவார்டை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. தென்கிழக்கு ஆசியா அப்படிங்கிற அந்த கேட்டகரியில நம்ம இந்தியாவே வராதுல, அப்புறம் எப்படி வந்து அந்த விருதை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளையும் பாஜக வந்து எழுப்புறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த செக்டாருக்குள்ள பாலிடிக்ஸ் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுல நான் வந்து திட்டவட்டமாக இருக்கேன். வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கேன். அப்போ என்ன பண்ணலாம், எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ஒரு அமைப்பு, இல்லை பார்த்தீங்கன்னா நிறைய அமைப்புகள் வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கு. அது மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டில் நம்ம வாழ்கிறோம். அந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் பாட புத்தகத்தை வந்து வடிவமைக்கணும். மாநில அரசாங்கம் பாட புத்தகத்தை வடிவமைக்காம ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி மாதிரி, வேறு எலெக்ஷன் கமிஷன் மாதிரியான ஒரு அமைப்பு. அவங்க அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு மெம்பர் வந்து அந்த அந்த சிஸ்டத்தில் வந்து இருக்கணும். இவங்க எல்லாமே ஆலோசனை நடத்தி ஓவராலாக இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு மாநிலத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு சிலபஸை வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரியான ஒரு சிலபஸை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா போட்டித் தேர்வுக்கும் நல்லா வந்து மாணவர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு இந்த பொலிட்டிக்கலாக வந்து இந்த புகுத்துற விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, திணிக்கிற விஷயம் இருக்குல்ல, அது குறைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மாநில அரசாங்கத்துக்கு கீழே வந்து இது மாதிரி எஜுகேஷன் வந்து இருக்கிறதுனால பாட புத்தகத்தை வந்து மாநில அரசாங்கமே அச்சடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தமிழக பாடல் நூல் கழகம் அப்படிங்கிறவங்களாம் அச்சடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறதுனால யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்போ இவங்க இல்லாமல் அவங்க வந்தால் அவங்களுடைய தலைவரை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்படி இல்லாமல் காமனாக இந்தியா ஃபுல்லாக ஒரு சிஸ்டத்தை வந்து உருவாக்கி அது இந்த எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ரொம்ப நடுநிலையாக செயல்படக்கூடிய மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி அந்த அமைப்பில் ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவர்களும் அதில் மெம்பராகி இவங்கெல்லாம் கலந்து பேசி இந்திய அளவில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு சிலபஸை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, modi அதிரடி மொத்தமாக கதறிய இந்தி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இந்தியாவுடைய எக்கானமி 2014 10வது பிளேஸில் இருந்துச்சு, இப்போ 5வது பிளேஸு, அடுத்த வருஷம் 4வது பிளேஸு, அதுக்கு அடுத்த வருஷம் 3வது பிளேஸு அப்படிங்கிற அளவுக்கு நல்லா வந்து க்ரோத்து, இந்தியாவுடைய க்ரோத்தை நம்ம பார்க்க முடியுது. இது பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தானுடைய பாராளுமன்றத்திலேயே ஓப்பனாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மௌலானா ஃபஜ்னூர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நம்ம பக்கத்து நாடை வந்து பாருங்க, ரெண்டு பேரும் 1947 தான் ரெண்டு பேருக்குமே இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிட்டு, ஆனால் அவங்க சூப்பர் பவராக மாறுறதுக்கு இப்போ வந்து முயற்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வல்லரசாக மாறுவதற்கு அவங்க அந்த டைரக்ஷன்ல வேகமாக நகர்ந்துக்கு இருக்காங்க. ஆனால் நம்மளை பாருங்க, நிதிக்காக நம்ம பிச்சை எடுத்துக்கிருக்கோம், பொருளாதாரத்தில் திவாலாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பிச்சை எடுத்துக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாகிஸ்தானுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாரத்துக்கு ஏவுகணை சோதனையாக வந்து இந்தியா வந்து நடத்திக்கிருக்கு, வாரம் வாரம் ஒரு ஏவுகணை சோதனையை வந்து நடத்திடுது. ஆனால் அதை தட்டி கேட்க எந்த நாடுனாலையும் முடியலை. அதனால தான் சொல்றேன், அவங்க சூப்பர் பவராக மாறிக்கிருக்காங்க, நம்ம பார்த்தீங்கன்னா நிதிக்காக பிச்சை எடுத்துக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து பேசியிருக்காரு. இந்த வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்தி கூட்டணி என்ன modi பண்ணி கிழிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பாஸ். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு லீடர் சொல்றாரு கேளுங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் சொல்றாரு கேளுங்க நல்லா, modi இந்த 10 வருஷத்துல என்ன பண்ணாருன்னு சொல்றாரு கேட்டுக்கோங்க உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு செக்கை வந்து வைக்கிறாங்க. இண்டி கூட்டணி கவலை. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.